வடக்குப்பட்டு ஊராட்சியில் நுகர்வோர் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் வடக்குப்பட்டு ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி மேத்தா வசந்தகுமார் கலந்து கொண்டு குறை தீர்க்கும் முகாமை தொடங்கி வைத்தார். உணவு வழங்கல் துறை அதிகாரி லட்சுமணன் மனுக்களை பெற்றுக் கொண்டதை அடுத்து குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், பெயர் திருத்தல், பெயர் நீக்கம் போன்றவைகளுக்கான தீர்வு மேற்கொள்ளப்பட்டது.
நிற்க வைக்கிறாங்க இது.
நீயா?
சங்கத்தில் சேர்ந்துக்கிறாத.
சார் சார்
35 கிலோ அரிசி.
மாதிரி இருக்கிறவங்களும் கொடுக்கணும் அட்டை.
எல்லாம் என்பிஹெச் இல்ல, அந்த போடல சார்.
அதுதான்.
இவங்க எல்லாருக்கும் நான் தான் சார் ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்தேன்.
எல்லாமே என்பிஏ பிஹெச் தான். அது என்ன கொடுத்துருவாங்க கடைக்காரர்லாம்.
நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஏஏஒய் யாருக்கும் அப்போ போடல. யாருக்குமே வந்து ஏஏஒய் கார்டு அப்போ போடல. என்பிஹெச் தான் உடனே கொடுப்பாங்க.
நம்ம இது கலெக்டரேட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம் சார்.
சரிங்க சார்.
யார்கிட்ட கொடுக்குற?
சரி.
முகாமில் கொடுக்குது.
யார்கிட்ட ஃபோன் கொடுக்குற?
சரிங்க சார்.